இவ்வளோ வேலை பண்ணிட்டு ஏன் சாய கடையில போய் சண்டை பிடிச்சீங்க மாஸ்டர்? அங்கே நின்னுட்டே வர.
என்ன மாதிரி மாஸ்டர் இவரு?
இவர் வந்து ஒரு மெயினான மாஸ்டர். அதாவது ஏர்வாடியில இவர் ஒரு 1000 பேருக்கு இவர் நல்லா பிடிக்கும். இவருடைய திறமை, இவருடைய சமையலுடைய ருசி, மணம், கை மணம். ஆனா இவ்வளவு சேர்ந்துட்டு சாயா கடையில போய் ஒரு சில்லறத்தனமா சண்டை பிடிச்சதாக சொல்றாங்க. ஒட்டக பால்ல டீ கேட்டிருக்காரு, அவன் ஒட்டக பால்ல டீ போடல. அதனால வந்த தகராறு தான். வேற ஒரு ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். பேட்டியை விட்டுருங்க, பேட்டியை விட்டுருங்க.
இல்ல, மத்தபடி நல்லா ஆளா?
மத்தபடி நல்லா அவரை கூப்பிட்டுக்கிறீங்க. ஆனா கண்டிப்பா போகிறேன்.
என்னலாம் இல்ல, என்னெல்லாம் சமைப்பாரு?
நான் எழுதுறதில்ல சேர்ந்தேன்.
அண்ணாஜி.
இப்படி ஒரு மாஸ்டர் உப்பு
வீட்டுல எல்லாம் தானே வாங்க முடியும்.
ஒன்னதான் ஒரு மாஸ்டர். மாஸ்டர் உப்பு எழுதாத காரணம் என்ன?
மாஸ்டர் என்ன செய்யறியா? இதை பார்த்து சொல்லுங்க.
பிரியாணி சிக்கன் பிரியாணி.
என்ன பிரியாணி?
எத்தனை கிலோ போடுறீங்க?
நீங்க இந்த தொழிலை பார்த்துட்டு சாயங்களை சண்டை பிடிச்சீங்க.
ஆமா, நேத்து சாய கடையில சண்டை பிடிக்கிறது என்ன காரணம்?
என்ன மாஸ்டர், உங்க என்ன வேகத்துல போய் சண்டை பிடிச்சீங்க?
ஒட்டகப்பால்ல டீ போட்டுருக்காரு, அவர்கிட்ட போய் அட்டி விழுந்துருக்கு. ஆமா, ஒட்டகப்பால்ல டீ போடுறா டீ போடுறான்னு கேட்டிருக்காரு. நான் கறி வந்துட்டு
எங்க போனாங்க தம்பிமே?
நான் வந்துட்டு அண்ணாச்சி, வந்துட்டு வந்துட்டு.
வாங்க. ஓய், லேட் ஆகுங்க. எங்க?
கையால வலியண்டு.
ஒரு மணி நேரமா கிண்டிக்கிட்டே இருக்கிறத பார்த்தா என்ன கதை தெரியல. ஆ?
அரைச்ச பொடி உப்பு.
போதும்ல போதும்ல.
ஏதாவது சொல்லுங்க.
விட விட சீக்கிரமா. அரை பாக்கெட் போதும்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி அப்பவே கவர் ஆயிட்டு.
போடுங்க, கிண்டுங்க. கிண்ட தெரியுதா உங்களுக்கு? கிண்ட தெரியுதா? கரெக்டா தான் இருக்கு.
உப்பு போடு மாப்பிள, உப்பு போடு.
பொடி போடவா?
கதிர்பாய் வா, கட்டை போடு மாப்பிள, உப்பு போட்டியா?
ஏன் யாசர் பாய்? உங்களுக்கு ரெண்டு மட்டும் உப்பு டேஸ்ட் பார்க்க ரெடி.
ஆ, இப்போ நடக்குங்க.
மாப்பிள பேட்டி எடு மாப்பிள.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
என்ன பிரியாணிங்க இது?
சிக்கன் பிரியாணி.
ம்.
மாஸ்டர்கிட்ட பேட்டி.
இவர் பைக்கு சாவி தான் அது.
இஸ்மாயில் பாய், மாஸ்டரை பத்தி கொஞ்சம் நீங்க தெளிவா சொல்லுங்க. என்ன?
மாஸ்டர் வந்து பெருமையான ஏர்வாடியில மெயின் மாஸ்டர்.
ஆ, என்னெல்லாம்
யாரும் நம்பி கூப்பிடலாம். 1000 கிலோ, 2000 கிலோ, 8000 கிலோ கூட செய்வாரு.
ஆ.
தக்காளி போடு, தக்காளி போடு, அப்புறம் தண்ணி ஊத்து.
எத்தனை கிலோ தக்காளி? எத்தனை கிலோ?
தக்காளி போடு.
எத்தனை கிலோ தக்காளி?
போடு.
ஏய்,
தட்டு மாப்பிள.
மாஸ்டருக்கு எப்படி 10 கையாளுங்க ஒண்ணு வேணும் சார்.
இந்த மாதிரி மாஸ்டர். ஆ? ஆமா.
வாரேன் வாரேன் கொஞ்சம்.
இவர் அமெரிக்கால
தக்காளியே போடாம ஜப்பார் பாய் சொல்லி இப்பதான்
இவ்வளவு நேரம் கிண்டதுக்கு தக்காளியை போட்டுருக்காங்க, அப்படியே
உப்புக்கு தான் லேட் ஆயிட்டு கொஞ்சம். உப்பு இல்லல்ல.
இஸ்மாயில் பாய்,
கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு.
தண்ணியை காணோம்.
இதோட 10 மட்டும் நக்கி பார்த்தாச்சா?
கொஞ்சம் லேசா போடணும்.
இஸ்மாயில் பாய், 10 மட்டும் நக்கி பார்த்தாச்சு. ஏதாவது சொல்லுங்க.
அதாவது அவர் வந்து அமெரிக்கன் மாடல்ல இந்த ருசியை டேஸ்ட்டை கொண்டு வராரு. அது எப்படி வருதுங்கிறத நீங்க பாருங்க.
ஆ.
அதாவது இது வரைக்கும் ஏர்வாடி இந்த டேஸ்ட் யாரும் கொண்டு வரல. அமெரிக்காவுடைய டேஸ்ட்டை இவர் கொண்டு வர்றாரு.
ரொம்ப நேரமா கிண்டிக்கிட்டு இருக்காரா எப்படி?
இவருக்கு ஒரு 7 கையால் தேவைப்படுது. காரணம் என்ன, அவர் நுணுப்பத்தால் செய்யறாரு.
ஆ.
இந்த அரிசியை வந்து எல்லாரும் மாதிரி களைய மாட்டாரு. ஒரு விரலை வச்சு ஒரு அரிசியை பிதுக்கி தான் போடுவாரு.
இது என்ன மாஸ்டர் இது?
இவர் வந்து அவருடைய துணை மாஸ்டர். துணை மாஸ்டர்னா அவருடைய மைண்டை ஒரே அடி ஒருமிச்சு கொண்டு போவார்.
அப்படியா?
விரவு ஏத்தவா, விரவு ஏத்தவா மாப்பிள?
ஆனா வசனம் தான் இல்ல.
ஆ?
விரவு ஏத்தவா? விரவு ஏத்தவா?
என்ன இஷ்டத்துக்கு ஊத்திட்டே இருக்காப்ல.
தண்ணி போதுமா?
நவுண்டுக்கோ.
இங்க வாங்க, அந்த சைடு.
விரவு எடுத்து
வந்து அடிக்க சார். சார்ஜ் என் கடைக்கு போ. போ, போ, சங்கீதா மொபைல்.
போய் மாப்பிள விரவு வச்சது.
சுத்தி வர ஊத்துனா சைடுல மசாலா இருக்கு.
ஏய், இப்பவுமே பானையை கழுவுறாரு மாஸ்டர். உள்ளது குவாரி ஊத்துங்க.
ஏத்தவா?
இஸ்மாயில் பாய்.
மாஸ்டர் கோபப்பட்டு
டீ உள்ளது.
சாணம் முடிஞ்சு பாலிஷ் பண்ணியிருக்கான்.
காலம் பூரா இப்படிதான் சொல்லிட்டு
அடிக்க மாட்டேங்குது காலைல
போயிருக்காங்க.
இவனு போவாங்க உழுந்து கிடக்கு என்ன சித்தா பையன் செஞ்சு கிடக்கு ஆளாக்கிழமை தான் வந்தாங்க.
போகலன்னா யாராவது இப்படி கட்டி கிடக்கா. நான் போகல தகடுங்க. நீ யார் அப்படிங்க.
எடிட் பண்ணிடுவோம்ல, எடிட் பண்ணிடுவோம்.
ஏய் கேக்கப்பா
கறி வெட்டணுமாடா?
மேடம் இல்லை சுந்தர் இல்லை இப்ரா.
ஊத்து பிரியா.
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கேன். இல்லைன்னா பார்த்துக்கோ.
ஒரு வாட்டி
சிரிச்ச மாதிரி இருக்கு.
சிரிக்கல சிரிக்கல, எவன் சிரிச்சான்?
வீடியோக்கு தேவையான அனைத்தும் வந்து விட்டது, போதும்.
மாஸ்டர் சேர்த்து எடு மாஸ்டர். லேண்ட்ஸ்கேப்ல தெரியாது.
எந்த வீடியோ இப்போ லாஸ்ட் எடுத்ததா ஃபர்ஸ்ட்?
சரி சரி. அது தொட்டுதான்.
பச்சை மிளகா என்னப்பா?
வாங்கிந்தா வை.
சூப்பர் சூப்பர் பிரியாணி நல்லா இருக்கு. ஆர்டர் சிந்தாமதார் மூணாவது தெரு ரேஷன் கடை அருகில். இல்லை என்ன காமி இந்த பிரியாணி போட்டவர் சிந்தாமதார் ரேஷன் கடை அருகில். கல்யாண ஆர்டரு, சடங்கு வீடு, பால் காப்பி வீடு எதானும் சரி எங்கள் அண்ணன் தான் அவர். கான்டாக்ட் நம்பர் கீழே தர்றேன், அதை போடுங்க, சூப்பராக இருக்கும். இங்கே இருங்க, அது டைலாக் வர மாட்டேங்குது, வேண்டாம்.
மாஸ்டர்.